வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுற பாருங்க. லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடியில் மட்டும் நம்ம ஆஃபீஸ்க்கு Chittoor bus stand to V I T college போகிற ரோட்ல இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நல்லபடியாக சந்தோஷமாக சேஃப்டியாக எல்லாரும் நல்லபடியாக தீபாவளி கொண்டாடுங்க. தீபாவளி ஆஃபராக நிறைய வண்டிக்கு இப்போ ஆஃபரில் ஆஃபர் ப்ரைஸில் போட போகிறோம். ஆல்ரெடி போட்ட வண்டிங்க பாதி வண்டி சோல்டுங்க. உங்களுடைய ஆதரவால் உங்களுடைய சப்போர்ட்டில் தொடர்ந்து நிறைய வண்டி போட்டோம். எல்லா வண்டியும் ஓரளவுக்கு கொடுத்துட்டோம். இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்ட்டு ஒரு சின்ன அப்டேட் பண்ணுறோம். எந்த வண்டி வேணுமோ வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். நம்பி வந்தால் பாலாகாசில் எப்பவுமே நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன். சரி சரியில்லாத வண்டி எப்பவுமே கொடுக்க மாட்டோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வண்டிக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான வண்டி எடுத்துக்கலாம். பாருங்க, தீபாவளி ஆஃபரா ஃபர்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு பதினொன்று ரிஜிஸ்டர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி ஆல்டோ கேட்டன். ஆல்டோ கேட்டனுங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டென்டா கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரு தரமாக இருக்குங்க. ஆல்ரெடி இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாரு. இப்போ தான் எடுத்து வந்து விட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா பத்து லாஸ்ட்டு பதினொன்று ரிஜிஸ்டர், பியூர் பெட்ரோல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அறுபது, ஒன்று எழுபது, ஒன்று எண்பதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம கொடுக்க ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபருக்கா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. T N nought five A H double seven nine four. வண்டி தரமான வண்டி. ஆல்டோ கேட்டன் ஓட்ட பழகிறதுக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு டூ வீலர் பட்ஜெட்டுங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் வரல இருக்குது. அஞ்சாம் மாதம் வரல இருக்குது. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி. A C power steering power window central lock வந்துடும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, என்ட்ரி எல்லாம் பாருங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. பாலாகாசில் அப்டேட்ல இருக்கு. A C power steering power window வந்துடும். தரமான வண்டி மட்டும் தாங்க அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுத்துருவோம். குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லி கொடுப்போம். பாலாகாசில் பக்காவான வண்டி தான், தரமான வண்டி தான், குவாலிட்டியான வண்டிக்கு மட்டும் தான் எடுத்துட்டு வந்து கொடுப்போம். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐ வண்டி தரமான வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு பதினொன்று ரெஜிஸ்டர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஓட்ட பழக்கத்துக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. என்ன முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்கு எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி தான் போட்டிருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் சேண்ட்ரோங்க. ஒரு லோ பட்ஜெட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு லாஸ்ட்டு, ஏழு ரிஜிஸ்டரு, மூணே மூணு ஓனர் தான். நாலு ஓனர் அஞ்சு ஓனர் கிடையாது. இருக்கிறது ரெண்டு ஓனர்னா ரெண்டு ஓனர், மூணு ஓனர், மூணு ஓனர் சொல்லிடுவாங்க. சும்மா ரெண்டு ஓனர் ஒரு ஓனர் சொல்லிட்டு இங்கே வந்து சார் நான் பார்க்கல மூணு ஓனர் ரேட் இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு லாஸ்ட் எடுத்திருக்காங்க. மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central full option வண்டிங்க. சாண்ட்ரோவில் எக்ஸோ டாப் மாடல் வண்டி இதுதான். அலாய்வில் எல்லாம் வந்துடும். அலாய்வில் நாலு வீல் அடிஷனலாக போட்டிருக்காங்க. ஒரு லிமிடெட் எடிஷன் வண்டிங்க. கம்பெனிலே லிமிடெட் எடிஷன் விட்ட வண்டி இது. ஒரு தரமான வண்டி, ஒரு லோ மைலேஜ் ஓடி இருக்கு. லெதர் ஷீட் கவர்லாம் வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. எந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பண்ணால் ஒன்று ஐம்பது, ஒன்று நாற்பது, ஒன்று அறுபதெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் தீபாவளி ஆஃபர் ப்ரைஸா ஃபிக்ஸட் ப்ரைஸாக போகிறாங்க. இந்த வண்டி ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த சாண்ட்ரோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம் வாங்க.
வண்டி பாருங்க, சாண்ட்ரோ எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இன்னைக்கு வெளி மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது, ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபதுல விற்கிறாங்க. வண்டியை பாருங்க, ஒரு ஃபேன்சி நம்பரோட T N nought nine A Q four five four five நா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வண்டி நம்பர் பாருங்க. நாலு மேலே இல்லைங்க, ஒரிஜினல் பாடி லைன். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக கிடைக்கும். கஸ்டமர் ஒன்று நாற்பது சொன்னார். சார் அவ்வளோலாம் போகாது, முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்கன்னா பாருங்க. லிமிடெட் எடிஷன் வண்டிங்க இது, கம்பெனிலே வர வண்டி. வண்டி ஒரு தரமான வண்டி, லிமிடெட் எடிஷன் வண்டி அதிகமாக வராது, குறைஞ்ச இதில் தான் விட்டுறாங்க. வண்டி தரமான வண்டி, எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கம்பெனி சோனி செட்டு வந்துருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ தான் வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். பாருங்க, இந்த ஷீட்டெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. இந்த கோயம்புத்தூர் ஃபிட்டிங் சீட்டு போட்டிருக்காங்க. வண்டி தரமாக இருக்குது. ஹுண்டாய் சாண்ட்ரோ டாப்பெல்லாம் பாருங்க, க்ளீனாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருப்பாருங்க. இங்கே பாருங்க, டிவி எல்லாம் கூட ஃபிட் பண்ணியிருக்காங்க. அட்ரஸில் டிவி எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே ஒர்க்கிங் தான். இன்டீரியர்லாம் பாருங்க, பிரமாதமாக இருக்குது. ஷீட்டெல்லாம் பாருங்க, நல்லா கம்பெனி இந்த கோயம்புத்தூர் சீட்டு ஃபிட் பண்ணியிருக்காங்க. பேக் வைப்பர் வந்துடும். நாலு வீலுமே அலாயில் தாங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலாகாசில் அப்டேட்டில் இருக்குது. இது தனியாக வீடியோ போடணும் போடுறோம். அதுக்குள்ளே வண்டி இருந்தால் போடுறாங்க. நிறைய கஸ்டமர் சாண்ட்ரோ கேட்டிருந்தீங்க. ஓட்டி பழக்கத்துக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சாண்ட்ரோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் கிடைக்கும். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. இந்த வண்டி ஒன்று பதினஞ்சு தான் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, தரமாக இருக்குது வண்டி. ஹுண்டாய் சாண்ட்ரோவில் நாலு வீல் அலாயில் போட்டு ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. பாலாகாசில் அப்டேட் இருக்குது. லிமிடெட் எடிஷன் வண்டிங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நாலு வீலுமே அலாயில் தான். வண்டி ஒரு தரமான வண்டி பாருங்க. பேக் வைப்பர்லாம் வந்துடும். ஒரு ஃபேன்சி நம்பரோட ஒரு சின்ன ஃபேமிலிக்கு அழகான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ கிடையாது, ஒரு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தான். ஒரு தெளிவான பாடி லைன் இருக்கிற வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, டாட்சன் கோ ப்ளஸ்ங்க. வண்டி பாருங்க, ஒரு செம குவாலிட்டியான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பியூர் பெட்ரோல் வண்டிங்க. வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கிராக் இருக்குது, மற்றபடி எதுவும் கிடையாது. ஒரு வீல் கப்பு சன்வைசர் போடணும். வண்டி எடுத்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, தரமாக இருக்குது வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏழு பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த சின்ன வண்டி அழகாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறாங்க. தீபாவளி ஆஃபர் ப்ரைஸாக இது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால், ரெண்டு முப்பது, ரெண்டு நாற்பதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ரெண்டு எண்பதுல கூட வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஏழு பேர் போகிற வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, T N twenty three number, நம்ம வேலூர் வண்டி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏழு பேர் போகிற வண்டி வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். தாராளமாக நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் மாற்றணும், மற்றபடி வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. ஒரு தரமான வண்டி. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. தாராளமாக இந்த ப்ரைஸ் எங்கன்னா கிடைக்குமா நீங்களே செக் பண்ணி பாருங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் சீட் வண்டியெல்லாம் ரெண்டு அறுபது, ரெண்டு எழுபது, ரெண்டு ஐம்பதுல வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தான் கொடுக்க போகிறோம். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து, ரெண்டு இருபது சொன்னார். சார் தீபாவளி ஆஃபர் ப்ரைஸில் எல்லா வண்டி போட்டிருக்கோம், குறைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துறோம். உள்ளெல்லாம் காமிப்பா.
இன்டீரியர்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு பேர், ஏழு பேர் போகிற வண்டிங்க. செவன் சீட்டர் வண்டிங்க. இன்றைக்கி எங்கங்க ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் தான். தாராளமாக நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணிட்டாங்க. ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் வரலும் போட்டிருக்காங்க. பின்னாடிலாம் காமிப்பா. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாடியிலெல்லாம் பாருங்கள் தெளிவாக இருக்கும். தரமான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் அப்டேட்டில் கொடுத்துருக்கோம். எந்த வண்டி வேணுமா கால் பண்ணிட்டாங்க. பாலாகார்ஸ் இருக்கடம், வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். தரமான வண்டி தான் அப்டேட்டில் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் ஹைட்டன். ஹுண்டாய் ஹைட்டன்ல ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்கிறது. நல்ல மைலேஜ் தரும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி தரமான வண்டிங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மேக்னா டைப்பு. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு எழுபது இருக்காங்க. பாலாகாசில் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி பிக்சர் பிரைஸ் தாங்க கிடைக்கும். பார்கின் ஆவது கஸ்டமர் ரெண்டு நாற்பது ரெண்டு ஐம்பது சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதாவது சில வண்டி சொல்றேன்னா பார்கின் ஆகுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி தான் இந்த வண்டி இந்த வீடியோ போடுறோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட எவ்வளோ ஃபில்டர் பண்ண முடியுமோ ஃபில்டர் பண்ணி தான் போட்டுருங்க. இந்த வண்டி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். ஐடியா இருக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரே ஒரு ஓனர் தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ஒரே ஒரு ஓனர் தான். பியூர் பெட்ரோல் வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. தாராளமாக நீங்கள் நேரில் வந்து கூட செக் பண்ணுங்க. தாராளமாக கையோட ஒரு மெக்கானிக் கூட கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துலாங்க. இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும். டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும் இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. பாலாகாசில் இருக்கிற இடம் பாலாகாசு இருக்குது, அப்டேட்ல இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. ஹுண்டாய் ஹைட்டன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர். அடுத்த வண்டி பாருங்க. அடுத்து பாருங்க மாருதி ஈகோ. மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ஒரே ஒரு ஓனர் தான். டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடையாதுங்க. நாலுமே நியூ பிராண்ட் தான் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. ரெண்டு இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ஒரே ஒரு ஓனர் தான். எக்ஸ்ட்ரா கேரியர் போட்டிருக்காங்க. சைடு புட்ரஸ்ல இருக்கு. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய்க்கு மேலே தான் எல்லாம் போட்டிருக்காங்க. பாலாகாசில் தீபாவளி ஆஃபரா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். தாராளமாக நீங்கள் எங்க வேணா செக் பண்ணுங்க. பன்னெண்டு இன்னைக்கு ரெண்டு அறுபது ரெண்டு அறுபது சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரே ஒரு ஓனர் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். கஸ்டமர் மூணு பத்து மூணு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு எண்பது கொடுத்துடலாம். இந்த வண்டி நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. அடுத்த வண்டி பாடியிலலாம் பாருங்க எவ்வளோ ஒரு தெளிவாக இருப்பாருங்க. மாருதி ஈகோ வண்டி தரமான வண்டி. தாராளமாக ஒரு பத்து பேர் வரலும் போகலாம். வண்டி பாடியில எல்லாம் பாருங்க தெளிவாக இருக்குங்க. டென்டோ கிராச்சஸ் எல்லாம் கிடையாது. வண்டி அடிப்பத்து வேலை பார்த்த மாதிரிலாம் கிடையாது. வண்டி ஒரு சுத்தமான வண்டினா அது மட்டும் தான். எப்பவுமே பாலாகாசில் அப்டேட் பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. எப்பவுமே நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா கஸ்டமர்கிட்டையும் பெஸ்ட்டாக குறைச்சி தான் பேசி பண்ணிருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் டீசல் வண்டிங்க. ஆல்ரெடி இதனுடைய ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ஒரே ஒரு ஓனர் தான். புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C power steering power window central lock double air bag அலாய்விலோட வந்துடும். ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கஸ்டமர் அஞ்சு ஐம்பது அஞ்சு நாற்பது அஞ்சு அறுபதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. அடுத்த வண்டி அடுத்த வண்டி பாருங்க டொயோட்டா எட்டியோஸ் லிவாங்க ஜிடி ஆப்ஷனு டீசல் வண்டிங்க. பெட்ரோல் கிடையாது. டீசல் வண்டி. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு.
நாலு டயருமே ஆவரேஜ் ஃபிஃப்டி, ரெண்டு டயர் புதுசாக போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் ஐம்பது காசு கண்டிஷன் இருக்குது. டென்டோ கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. பாடி லைன் தெளிவான பாடி லைன். இதனுடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துடும். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூணே முக்கா, மூணு எழுபது, மூணு அறுபதெல்லாம் போட்டிருக்காங்க. பாலாகாசில் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். ரொம்ப பார்கெயின் ஆகாதுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி தான் போடுறோம். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இட்டியாஸ் லிவாங்க, டொயோட்டா எட்டியோஸ் லிவா ஜிடி ஆப்ஷன். வண்டி பாருங்க, எதுவுமே கிடையாதுங்க. டென்டோ கிராச்சஸோ எதுவுமே கிடையாது. மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வாங்க. ஏன்னா ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் என்ன பண்ண முடியுமான்னு பார்த்து கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரோம். ரொம்ப பார்கெயின் ஆகாது. நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, சார் குறைச்சி கொடுங்கன்ட்டு. ஏன்னா முடிஞ்சளவு கஸ்டமர்கிட்ட பேசி தாங்க வீடியோ பண்ணுறோம். ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வரோன்னா முடிஞ்சளவு கஸ்டமர்கிட்ட பேசி தான் பண்ணுவோம். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தவங்க. இன்றைக்கி மார்க்கெட் தாராளமாக செக் பண்ணி பாருங்க. மூணு ஐம்பதுக்கு மேலே தான் எல்லாம் போட்டிருக்காங்க. பாலாகாசில் எப்பவுமே முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் கம்மியாக தான் போட்டிருக்கோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டொயோட்டா எட்டியாஸ் லிவா. அடுத்த வண்டி பார்க்கலாம். மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் இதனுடைய ஃபுல் வீடியோ எல்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க. டீசல் வண்டிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டு. நாலு வீல் அலாயில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸ்விஃப்ட் டிசைரில் டீசல் விடிஐ ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான். இது கஸ்டமர் பேசுவேன் ஏன்னா மூணு எண்பது, மூணு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, ஒரு மூணு ஐம்பது கூட பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. அடுத்த வண்டி அடுத்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட்டு பியூர் பெட்ரோல் வண்டி. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட்டு. நாலு டயருமே ஆவரேஜ் ஐம்பது காசு கண்டினியூ இருக்கும். இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, சென்ட்ரலாக வந்துடும். பெட்ரோல் வண்டிங்க. அது பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி. விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் தான். டாப் மாடல் வண்டி தான். இது வரலுமே பெயிண்ட் ஆகாத வண்டிங்க, டச் அப் ஆகாத வண்டி. இது வரலும் பெயிண்டோ டென்டோ கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. டிஎன் ஜீரோ ஆறு கே அறுபத்தொன்னு எண்பத்தி நாலு கம்பெனியில் இந்த மாருதி கம்பெனியில் இது போட்டிங்கன்னாவே அறுபத்தி நாலாயிரம் தான். இது வரலும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு. ஓனர் மட்டும் தான் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்கு. மற்றபடி வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துங்க. கஸ்டமர் பேசுவேன்னா மூணு அறுபது, மூணு ஐம்பதுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். தாராளமாக நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டாங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. நான் சொல்றது Swift Dzire V X I top model. அதுவும் லோ மைலேஜ் வந்த வண்டி, ஒரு குவாலிட்டியான வண்டி. டென்டா கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஒரு சுத்தமான வண்டி வேணும், நேராக இந்த வண்டி சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு செடான் டைப்பில் அருமையான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மாடியிலலாம் பாருங்க, சுத்தமாக இருங்க. இது வரலாம் பெயிண்டே ஆகாத வண்டிங்க. நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலாம் ஃபுல் பெயிண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வரலாம் பெயிண்டே ஆகாத வண்டி. நேரில் வந்து அறுபத்தி நாலாயிரம் தாங்க ஓடி இருக்கு. தாராளமாக நீங்கள் இந்த வண்டி நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாங்க. ப்ராப்பரான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செடான் டைப்பில் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது வண்டி சோல்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி ஃபுல் பணம் கட்டிட்டாங்க. இந்த வண்டி நம்பி யாரும் வந்துடாதீங்க. டாடா இண்டிகா நம்மகிட்ட ஒரே வண்டி தான் இருந்தது. இந்த வண்டி சோல்டுங்க. இந்த வண்டி நம்ம இந்த வண்டியை நம்பி யாரும் வராதீங்க. இந்த வண்டி டெலிவரி ஆக போகுது. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு ரெண்டு ஓனர். இது பார்த்தீங்கன்னா T board surrender own board வண்டி தான். A C, power steering, power window வந்துடும். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. என்னுடைய ஃபுல் வீடியோ இன்ஜின்லேருந்து ஃபுல்லாக இன்டீரியர்லேருந்து எல்லாமே ஃபுல் வீடியோ போயிட்டு இருக்கு பாருங்க. இது கஸ்டமர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா அஞ்சே கால் ரூபாலாம் சொல்லிட்டு இருந்தாரு. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். தீபாவளி ஆஃபராக இந்த வண்டி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். எல்லா வண்டியுமே முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு இன்டீரியர்லாம் செக் பண்ணி வண்டி பாருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க, இருபது இருபத்தி ரெண்டு வருங்க. நல்ல மைலேஜ் வருங்க. ஒரு தரமான வண்டி. குறைஞ்சது இருபத்தி ரெண்டுக்கு மேலே தான் வரும் உங்களுக்கு மைலேஜ். அருமையான வண்டி மாருதி ஸ்விஃப்ட் டிசைர். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க, பன்னெண்டோ பதிமூணோ கிடையாது. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து பாருங்க. கஸ்டமர் அஞ்சு ரூபா கேட்டார், சார் அவ்வளோ போதும் சொல்லியிருக்கோம். நாலு ஐம்பது கேட்குறேன், அதுவும் பிக்சர் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்க, நேரில் வாங்க, பணத்தோட வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். எந்தெந்த வண்டி இருக்குது எல்லா வண்டியும் அப்டேட் பண்ணியிருக்கோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பாலாகாசில் பாருங்க, வண்டிங்கெல்லாம் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. சரியான வண்டி, தரமான வண்டி இருந்தால் மட்டும் தாங்க வீடியோ பண்ணுவோம். சரியில்லாத வண்டியெல்லாம் எடுத்து போட்டு வாங்க வாங்கன்னு எப்பவும் சொல்லி கூட மாட்டோம். தர தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்டில் இருக்கும். பாலாகாசு இருக்குடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றிங்க.